சிவாய திருச்சிற்றம்பலம். thukka nivarana ashtagam. mangala roopini மதியனி சூழினி மன்மத பாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானூரு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள், தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள், மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிடச் சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எம் குலம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தனள் துர்க்கையலே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய், கனகன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய், பணபண பம்பன பறை ஒளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே, கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்தனள் குமரியலே, சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனள் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாயம் குலதேவியலே, பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய், சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பரிதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, துக்க நிவாரணி காமாட்சி. சிவாய திருச்சிற்றம்பலம்.